ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸும் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். டிஎஸ்பி நிஹாரிகா என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில், பிரேமானந்தோடைய டைரக்ஷனில், சந்தானம் கௌதம் வாசுதேவ் மேனனுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டிடி நெக்ஸ்ட் லெவல். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய பாடல் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ இந்த படத்துலேருந்து சினிமாக்காரன்ற லிரிக்கல் வீடியோ சாங்கை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு அஃப்ரோ அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. நயன்தாரா இப்போ பாரிஸ்க்கு போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை, அது எஸ்பெஷலி ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய அந்த சர்ச் கிட்ட அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அதுக்கேற்ற மாதிரியான கேப்ஷனோட இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஃபேரி டேல் பிக்சர்ஸ் மற்றும் ஏஆர் டூரிங் டாக்கீஸ் அவங்களுடைய தயாரிப்பில், முகின் ராவுடைய நடிப்பில், டிஆர் பாலாவுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஜின். அண்ட் இந்த திரைப்படம் வந்து மே தேர்ட்டி வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் இது வந்து சோஷியல் மீடியாவில் முகின் ராவ் ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. அம்ரியா டஸ்டர் இப்போ பிளாக் ட்ரெஸ்ஸில் சில்வர் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ்னுடைய தயாரிப்பில் பைசன் திரைப்படம் உருவாயிட்டு வருது. இந்த திரைப்படத்தை மாரி செல்வராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. முக்கியமான கதாபாத்திரத்தில் துருவ் விக்ரம் வந்து நடிக்கிறாரு. படத்துக்கு வந்து இப்போ படத்தினுடைய புதிய அப்டேட்டாக படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா வந்து இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் படம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருஷத்தினுடைய தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அம்மு அபிராமியுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை இப்போ அவங்க இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு.
சஜித் நாடியவாலா அவங்களுடைய தயாரிப்பில், தருண் மனுஸ்கனி அவங்களுடைய டைரக்ஷனில், யோயோ ஹனி சிங்கோடைய மியூசிக்கில், அக்ஷய்குமாரோடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஹவுஸ்ஃபுல் ஃபைவ். அண்ட் இந்த திரைப்படத்துல இருந்து இப்போ லால் பாரி அப்படின்ற சாங்கை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. தக் லைஃப் படத்தினுடைய ப்ரொமோஷனில் பிஸியாக கலந்துட்டு இருக்கிறாரு எஸ்டிஆர். அண்ட் இப்போ ரீசெண்டாக எஸ்டிஆருக்கு கமல்ஹாசன் அவருடைய கேஜ் ஜாக்கெட் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதில் அவர் வந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அண்ட் அதுக்கேற்ற மாதிரி thank பண்ணியும் போஸ்ட் பண்ணியிருந்தாரு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். விஜய் தேவரகொண்டனுடைய அடுத்த திரைப்படம் தான் வந்து கிங்டம். அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மே தேர்ட்டியத் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. கௌதம் டினனூர் வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸுடைய தயாரிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த படத்துல இருந்து இப்போ ஹிருதயம் லோபல அப்படின்ற சாங் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இதை வந்து விஜய் தேவரகொண்டனுடைய ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆலியா பட் இந்தியாவில் நடந்த முக்கியமாக மகாராஷ்டிரா மும்பையில் மே ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வேவ்ஸ்னுடைய மீட் வந்து நடந்திருந்தது. அண்ட் அப்போ வந்து மே ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா டேவுன்றதுனால மகாராஷ்டிரன் ஸ்டைலில் நவ்ரியா பேட்டர்னில் சாரி வந்து ட்ரேப் பண்ணியிருந்தாங்க ஆலியா. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான கிறிஸ்டல் அண்ட் இந்த தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சவ்யா அவங்களுடைய ப்ளவுஸ்லையும் சாரிலையும் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். விஜய் சேதுபதியுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை SATHYA JYOTHI FILMS தான் வந்து தயாரிக்கிறாங்க. பாண்டியராஜுடைய டைரக்ஷன்ல விஜய் சேதுபதியோட நித்யா மேனன் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. படத்தினுடைய ஒர்க் முடிஞ்சு ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் படத்துக்கான டப்பிங் ஒர்க்கே வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பேர் வந்து தலைவன் தலைவி. அண்ட் படத்தினுடைய டைட்டில் டீசரை இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. அனன்யா பாண்டே அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ நம்பர் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
Vlogger Vijay Sidhu தொடர்ந்து இப்போ பல படங்களை நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அண்ட் அப்படி இப்போ அவருடைய அடுத்த படத்தினுடைய நடிகர் மற்றும் டைரக்டராக அறிமுகமாகிறாரு வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலுடைய தயாரிப்பில். அண்ட் படத்தினுடைய டைட்டிலை வந்து இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க, டயங்கரம் சொல்லிட்டு. படத்தினுடைய டைட்டிலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால படம் வந்து எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்க போகுது, என்ன மாதிரியான ஒரு காஸ்ட் இருக்க போகிறாங்க, அடுத்த அப்டேட்க்கு காத்துக்கிட்டு இருப்போம். அஞ்சனா ரங்கநாதன் இந்த சன்னி சம்மருக்கு ஏற்ற மாதிரி சன்லைட்டில் எடுத்துக்கிட்டு அவங்களுடைய கேஷுவல் பிக்ஸ் இதோ உங்களுக்காக. ரெஜிபுத்ரா விஷுவல் மீடியா தயாரிப்பில் மோகன்லால் மற்றும் சோபனாவுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தொடரும். அண்ட் இந்த திரைப்படம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் க்ரோரை வந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக ரிலீஸ் வாங்கியிருக்குது வேர்ல்டு வைட். அண்ட் இப்போ இந்த படத்தை வந்து தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து தருண் மூர்த்தி, படத்தினுடைய music director Jakes Bejoy. And படத்தினுடைய தமிழாக்கம் வந்து மே நைன்த் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. பிரஜக்தா கோலி அவங்க இப்போ கோவா போயிருக்கிறாங்க. அங்கே அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலிஸோட எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்க இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சமந்தாவுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான ட்ராங்குலா மூவிங் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து சுதம். அண்ட் இந்த படத்தை வந்து பிரவீன் கன்றுகுலா அவங்க வந்து டைரக்ட் பண்ணுறாரு. படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் ஹரித் ரெட்டி அவங்க நடிக்கிறாங்க. அண்ட் ஷோருடைய இசையில். அண்ட் படத்துலேருந்து இப்போது ஜன்ம ஜன்ம மாலா பந்தம்ன்ற பாடலை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. சாக்ஷி அகர்வால் ரீசெண்டாக ஷார்ட் மினி ஸ்கர்ட்டில் டிரான்ஸ்பரண்ட் சீ த்ரூ மெட்டீரியலில் க்ராப் டாப்போடு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பார்க்குறதுக்கு செம ஹாட்டாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக.
நடிகர் சூரி நகைச்சுவை நடிகராக இருந்து லீட் ரோலில் ஆரம்பிச்சதுலேருந்து தொடர்ந்து அவருடைய படங்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. அண்ட் அப்படிதான் இந்த மாசமும் அவருடைய ஒரு படம் வந்து ரிலீஸ்க்கு காத்துட்டு இருக்கு. அதுக்குள்ள இப்போ அடுத்த படத்தினுடைய அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க, மண்டாடின்னு சொல்லிட்டு. தமிழில் ஃபர்ஸ்ட் லுக் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தினுடைய தெலுங்கு வந்து வெர்ஷனையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஃப்ரிட் குமார் மற்றும் ஆர்எஸ் என்டர்டெயின்மெண்ட் அவங்களுடைய தயாரிப்பில் அண்ட் மதிமாறன் புகழேந்தி அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வருது. படத்தினுடைய தெலுங்குடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் தெலுங்கு ஆடியன்ஸ் கிட்ட இருந்தும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.